அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அச்சிலக்கண பதிஞ்சோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா மக்கள் மனதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பிரச்சனை வந்து நம்ம ஜோடராக்கிரமத்தை வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. அதில் ஒரு எளிமையான விஷயம், ஆனால் கொஞ்சம் மனதுக்கு வருத்தப்படக்கூடிய விஷயமாக ஜாதகம் உணர்வது. அது எப்படின்னா, அம்மா சொல்கிறத பிள்ளை கேட்கணும், அப்பா சொல்கிறத பிள்ளை கேட்கணும் அப்படின்னு எல்லாருமே நினைப்போம். ஆனால் இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா தாய் சொல்லுவதை மகள் அப்படிங்கிற வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. கருத்துருபாடு ஹெவியாக கிளாஷ் ஆகுது பயங்கரமாக. அப்போனா நூலை போல சேலை, தாயை போல பிள்ளை அப்படிம்பாங்க. டீன்ஏஜ் பருவம் அப்படிங்கிறது வந்து போகுது. இப்போ வந்து இது வந்து ஒரு ஜாதகம், பெண் ஜாதகம், 18 வயசு போய்கிட்டு இருக்கு. பெண் எப்படி டீன்ஏஜ் பருவத்தில் இருக்கிறாங்க, படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப அம்மா சொல்லுகின்ற கருத்தை மகள் ஏற்க மாட்டேங்கிறாங்க. கருத்து வேறுபாடு ஹெவியாக கிளாஷ் ஆகுது. அப்புறம் மனசு வந்து பயப்படுது, நம்ம பிள்ளை எப்படி வளர்க்க போகிறோம், என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு. ஆனால் அப்பாவுக்கும் மகளுக்குமான புரிதல் நல்லா இருக்குது, சரிங்களா? அப்படின்னா நம்ம ஜாதகத்தின் தன்மைகள் ஏன் இப்படி போகுது, இந்த நிலை எப்போ மாறும் அப்படிதான் உங்களுடைய கேள்வி, சரிங்களா? ஏன்னா பெண்களை வந்து கட்டுப்பாட்டோட வளர்க்கணும் அப்படின்னு பெற்ற தாய் தந்தையர் வந்து நினைப்பாங்க. அதுபோல் இது ஒரு ஜாதக பதிவு. அப்போ நம்மளுக்கு வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது நம்ம அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை என்ன விளக்குதுங்கிற பார்ப்போமா. பிறப்பு கால லக்னம் நம்மளுடைய ரிஷபம். இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடக அட்சலக்கணம் பூசம் நாள் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப லக்னாதிபதி ALP அப்படின்னு அட்சய லக்னாதிபதியாக இருக்கிறவர் நம்முடைய சந்திரன். எங்கே இருக்கிறாருன்னா இந்த இடத்திற்கு 6ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கார். அப்புறம் ஜாதகி தப்பு தப்பாக முடிவெடுக்குங்கிற தன்மை இருக்குது. இயங்குகின்ற நட்சத்திரம் பூசம், சனி பகவான் இந்த கடக அட்சலக்கணத்திற்கு 7, 8 ஆதிபத்தியம் பெற்று லக்னத்தில் இருக்கிறார். அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அது வந்து ஜாதகியாகவே தனக்குத்தானே ஏற்படுத்தி கொள்வதாக ஜாதகம் சுட்டி காமிக்குது. இப்போ உங்களுடைய பாயிண்ட் என்ன, அம்மாவுக்கும் பிள்ளைக்கு ஒத்து போகலை அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்முடைய அம்மா அப்படின்னா 1 2 3 4 நம்முடைய ஆசிரியர் உயர்ந்த பௌடமூர்த்தி ஐயா அம்மாங்கிற ஸ்தானத்தை 4ஆம் பாகத்தை வச்சு பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. இங்கே வந்து 4ஆம் அதிபதி அப்படிங்கிற சுக்கிர பகவான் 4 11 அப்படிங்கிற நல்ல ஆதிபத்தியம் பெற்றவர் கடக அட்சய லக்னத்திற்கு. அப்படிப்பட்ட நம்முடைய சுக்கிர பகவான் எங்கே இருக்காரு, இந்த அட்சலக்கணத்திற்கு 7ஆம் இடம் அப்படிங்கிறது நல்லா இருக்கார். அப்போனா அம்மாங்கிற ஸ்தானம் நல்லா இருக்கு. ஆனால் மகள் அப்படிங்கிறவங்க பார்க்குறப்ப லக்னாதிபதி யாருன்னா சந்திரன், சரிங்களா? அப்போனா சுக்கிரன்லேருந்து சந்திரன் 12ஆக இருப்பதனால, 1 12ஆக இருப்பதனால தாயும் மகளும் விலகி இருக்கணுங்கிறது இன்னைக்கு தேதிக்கு பிராப்தம். போதாக்குறைக்கு அட்சலக்கணத்திற்கு 8ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல ராகுவும் 2ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல கேதுவும் பெற்றிருப்பதனால இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாய் மகளுக்குள்ள வந்து ஒரு புரிதல் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை.
அப்படின்னு வந்து நம்ம வந்து உணர முடியுது. சரிங்களா? அப்போனா இந்த பூசம் 4 முடிஞ்சு இந்த அனுசம் பூசம் 4 முடிஞ்சு ஆயிலியம் 1 போகிற வரைக்குமே உங்களுக்கு வந்து ஒரு சில பிரச்சனை இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறதையும், இந்த ஜாதகத்தில் நம்மளுடைய 9ஆம் அதிபதி யார் அப்படின்னா நம்முடைய குரு பகவான். ஆனால் அவர் 6, 9 ஆதிபத்தியம் பெற்ற குரு எங்கே இருக்கிறாருன்னா 5ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போனா இந்த பிள்ளைக்கும் இவங்களுக்குமான புரிதல் வந்து பரவாயில்லாமல் இருக்கும். இருந்தாலும் அதுவும் கொஞ்சம் பிரச்சனைக்குள்ளதாக தான் இருக்கும். ஆனால் தகப்பனுடைய கண்ட்ரோலில் இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல இருக்கிற நம்ம குரு பகவான், 9ஆம் அதிபதியாக இருக்கிற குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையில் நம்ம லக்னத்தை பார்ப்பார். அப்போனா இயங்குற நட்சத்திரம் சனி பகவான், சனி பகவானை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அப்போனா மகளை கண்காணிக்கிற பொறுப்பு அப்படிங்கிறது வந்து அப்பாவுக்கு வந்து போய் நிற்கிது. சரிங்களா? ஆனால் இந்த சந்திரன்லேருந்து குரு எப்படி இருக்காருன்னா அவர் 1, 12 தான் இருக்கார். அப்படின்னா தாய் தந்தையர் இருவருமே விலகி இருக்கிறோன்னு இருக்கு. அப்படி இருந்தாலும் தாய் அப்படிங்கிற 4ஆம் அதிபதியாக இருக்கிற சுக்கிரன் இந்த பெண்ணை பார்வையிடுறாங்க. 9ஆம் அதிபதியாக இருக்கிற தகப்பனாரும் பார்வையிடுறாங்க. எங்க லக்னத்தை பார்வையிடுறாங்க. இயங்குற நட்சத்திரம் சனி பகவானை பார்வையிடுறாங்க. அப்படி இருக்கிறனால தாய் தந்தையருடைய இருவருடைய நேர் கண்ணோட்டத்தில் பிள்ளை வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் கருத்து வேறுபாடு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படிங்கிறத ஜாதகம் வந்து சுட்டி காமிக்குது. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தற்சமயம் கிரக இயக்கங்களின்படி நம்ம வந்து தாய்ங்கிறவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறதான் இந்த ஜாதகம் சொல்லுது. சரிங்களா? அப்போனா குழந்தையின் தன்மை எப்படி இருக்குது, பிரச்சனையில சந்திக்கணும்னு இருக்குது. எப்படி நம்மளுடைய லக்னாதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறனால, அதாவது லக்னாதிபதியாக இருக்கிற அட்சய லக்னாதிபதியாக இருக்கிற சந்திரன் 6ஆம் வீட்டில் இருப்பதனால பிரச்சனையெல்லாம் இவங்க சந்திப்பாங்க, வம்பு வழக்கில் இவங்களை எதிர்கொள்ளும் அப்படிங்கிறதும், 7, 8 ஆதிபத்தியம் பெற்ற நம்ம சனிவான லக்னத்தில் இருக்கிறதும் பிரச்சனைகளை இவங்களை தேடி வரணும் அப்படின்றதுனாலையும் உங்களுக்கு வந்து வெளியிலேருந்து பிரச்சனை வராமல் வீட்டுக்குள்ளேயே பிரச்சனை போகுதுன்னா அதுவே கடவுள் கொடுத்த பெரிய பிராப்தம் அப்போ நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போனா கொஞ்ச காலம் கொஞ்சம் அமைதியாக இருந்து படி படி அப்படின்னு சொல்லிட்டு மேலோட்டமாக லேசாக அதிக ப்ரெஷர் கொடுக்காம இருந்தாலே இந்த பிள்ளை தன் வாழ்க்கையை தற்காத்துக்கிடும் அப்படின்னு வந்து புரிய முடியுது. அப்போனா நமக்கு இப்போ வந்து 7 பிள்ளை 8 பிள்ளை, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், அவங்க வீட்டில் 13 பேர். சரிங்களா? இப்போ பாருங்கள், ஒத்த பிள்ளைம்பாங்க, அந்த ஒத்த பிள்ளைக்கும் தவமாக தவம் கிடப்பாங்க. அதனால் நம்ம ஒரு பிள்ளை பெற்றிருக்கோம், அந்த பிள்ளை நமக்கு சரியில்லையே அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. காரணம் என்னென்னா கிரக இயக்கங்கள் நம்மளது இன்றைய அட்ச லக்னத்திற்கு எப்படி போகுதுங்கிறப்ப பார்க்குறப்ப நம்ம வந்து கிரகத்துக்கு பார்க்குறோம். ஆயிலம் 1 முடிஞ்சு ஆயிலம் 2 போகிறப்ப ஒரு சின்ன மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து உணர முடியும். ஒவ்வொரு நட்சத்திர புள்ளி மாற மாற நமக்கு வித்தியாசங்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? பூசம் முடிஞ்சு ஆயிலம் வரும் பொழுது 3, 12 ஆதிபத்தியம் பெற்ற நம்முடைய புதன் ரன்னிங் ஆவார். சரிங்களா? அவர் புதன் நல்ல இடத்துல இருக்கார், அதை நான் எழுதலை. சரிங்களா? அப்படின்னா தற்சமயம் தான் அந்த பிரச்சனை இருக்குது.
நம்ம வந்து இன்றைக்கி என்ன பிரச்சனை சுட்டிக்காம தான் போர்டில் ஜாதகம் போட்டிருக்கோம். சரிங்களா? அதனால் கொஞ்சம் அமைதி காரணங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? இப்படிப்பட்ட நல்ல அற்புதமான ஜோட முறையை உருவாக்கிய எங்களுடைய ஆசிரியர் உயர் திரு பௌடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிந்து செல்ற அனைத்து குடும்பங்களுக்கும் நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.